தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபது, இறை திருவசனம் இருபத்து இரண்டு. நானே ஆண்டவர், ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன். துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். வாழ்வாய் வழியாய் நான் இருப்பேன், வாழ்வாய் வழியாய் நானே இருப்பேன். துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். போகின்ற போதும் வருகின்ற போதும் இப்போதும் எப்போதும் உங்களை காத்துக்கொள்வேன். போகின்ற போதும் வருகின்ற போதும் இப்போதும் எப்போதும் உங்களை காத்துக்கொள்வேன். கால்கள் இடராமல் கஷ்டங்கள் நெருங்காமல், கால்கள் இடராமல் கஷ்டங்கள் நெருங்காமல் கண்ணின் மணி போல காத்திடுவேன். அஞ்சாதே கலங்காதே திகையாதே நீ, கலங்காதே நீ என்றும் திகையாதே நீ. அஞ்சாதே கலங்காதே திகையாதே நீ, கலங்காதே நீ என்றும் திகையாதே நீ. துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். தனிமையில் நீயும் தவிக்கின்ற போது ஆறுதல் வழங்கும் நண்பராய் நான் இருப்பேன். தனிமையில் நீயும் தவிக்கின்ற போது ஆறுதல் வழங்கும் நண்பராய் நான் இருப்பேன். தீமை அணுகாமல் பாவங்கள் சூழாமல், தீமை அணுகாமல் பாவங்கள் சூழாமல் அரணும் கோட்டையுமாய் என்றும் நான் இருப்பேன். அரணும் கோட்டையுமாய் என்றும் நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே திகையாதே நீ, கலங்காதே நீ என்றும் திகையாதே நீ. அஞ்சாதே கலங்காதே திகையாதே நீ, கலங்காதே நீ என்றும் திகையாதே நீ. துணிவோடிருங்கள் அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். வாழ்வாய் வழியாய் உண்மையுமாய் எல்லாமுமாய் எங்களோடு துணையாக, அரணாக, கோட்டையாக, பாதுகாவலராக, பராமரிப்பவராக இருந்து எங்களை காத்து ரட்சிக்கின்ற இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன், நானே ஆண்டவர் என்ற இறைவார்த்தையை அருள் வார்த்தையாக, அருள் வாக்காக, உயிரளிக்கும் வார்த்தையாக இந்த இரவு நேரத்தில் எமக்கு கொடுத்ததற்காக நன்றி நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருக்கிறேன். உம் கரம் பிடித்து உன்னை நான் அழைத்து செல்வேன். ஆம் ஆண்டவரே, நாங்கள் இன்றைய நாளில வ வெளியே வந்தபோது, வெளியே சென்றபோது, உள்ளே வந்தபோது, பல்வேறு இடங்களுக்கு சென்றபோது, பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்ட போது, பல்வேறு விதமான மக்களை சந்தித்த போது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அரணையும் நீர் கொடுத்து எங்களுக்கு நல்ல அனுபவங்களை கொடுத்து நாங்களும் எங்கள் உறவுகளை புதுப்பித்து கொள்ள இன்னும் பல்வேறு விதமான அனுபவங்களை எங்கள் வாழ்க்கையாக்க நீர் கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி தூதர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்ற இறை வார்த்தைக்கிணங்க இதோ எம் கால் கல்லிலே மோதாதபடி எம்மை காத்து ரட்சித்து வருகின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையை, தனிமையில் தவித்த போது மகளே மகனே கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று கூறி ஆறுதலை கொடுத்து நண்பராய் தோள் கொடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையிலே ஒரே குடும்பமாக நன்றி பாய் செய்கின்றோம். உம்மை நாங்கள் போற்றி புகழுகின்றோம். யெகோவா ஈராய் இருந்து இந்த நாள் முழுவதும் எம்மை பார்த்து கொண்டிர இந்த இரவு நேரத்திலும் தகப்பன எம்மை பார்த்து எம்மை நீர் வழிநடத்த இருக்கிறீரே, நன்றி கூறி உம் கரத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். யெகோவா நிசியாயிருந்து இன்றைய நாளிலே எழுதிய தேர்வுகள், இன்னும் பல்வேறு விதமான எங்கள் குடும்பத்தில் உள்ள விவகாரங்கள், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகள், இவை அனைத்திலும் இருந்து வெற்றியை கொடுத்தீரே தகப்பன, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையிலும் செல்ல இருக்கின்ற பயணங்கள், இன்னும் பல்வேறு விதமான இடர்பாடுகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள், இவை அனைத்திலும் இருந்து எமக்கு வெற்றியை தர இருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்தி இந்த அகிலத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். யெகோவா ஷலோமாயிருந்து தகப்பனே இந்த நாளிலே எங்களுக்கு பேரமைதியை, சமாதானத்தை எங்கள் குடும்பங்களில், நாங்கள் வேலை செய்கின்ற இடத்துல, இன்னும் பார்த்த மக்களிடத்திலேயே சமாதானத்தையும் ஒற்றுமையும் அமைதியையும் கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது சமாதானம் எங்கள் குடும்பங்களிலே நிலைத்திருக்க நீர் செய்ய இருக்கின்ற ஆசீருக்காக நன்றி கூறி அகிலத்தை உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். யெகோவா ரஃபாவா இருந்து நல்ல சுகத்தை கொடுத்திர தகப்பன, மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவராய் இருந்தீர. மருத்துவர்கள் கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடவில்லை, தொட்டு சுகப்படுத்தினீர். அதற்காக உமக்கு நன்றி கூறி இந்த இரவு வேளையிலும் மருத்துவர்கள் அனைவர் மேலும் உள்ள நம்பிக்கையை விட உம்மீது அசைக்க முடியாத நங்கூரமாய் உள்ள உம்மை பற்றி பிடித்திருக்கிற எல்லா விசுவாசிகளுக்கும் நீர் நல்ல நலம் தரும் மருத்துவராக இருந்து காத்தருள வேண்டுமாய் இந்த அகிலத்தை உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். யெகோவா ஷம்மாவாயிருந்து தகப்பனே அன்று மோசையோடு முகமுகமாய் இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று கூறி இருந்தீர, அதுபோல இன்றைய நாளிலே எம்மோடு உடன் இருந்தீரே தகப்பனே. பல்வேறு விதமான இக்கட்டுகளிலே நாங்கள் தவித்த போது தகப்பனே எங்களுக்கு கரம் கொடுத்து தூக்கி விட்டீர், எம்மோடு இருந்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையிலும் எம்மோடு இருக்க இருப்பதற்காக, இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரோடும் இருக்க இருப்பதற்காக நன்றி கூறி உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, நானே ஆண்டவர், நேற்று காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன் என்று வார்த்தை இந்த இரவு வேளையிலே கொடுத்திருக்கின்றீர். ஏற்ற காலம் இதுவென நம்பி இந்த இரவில் அனைத்தையும் எமக்கு ஆசீராக மாற்றி செய்து முடிப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாரையும் ஒட்டுமொத்த அகிலத்தையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையில எம்மை ஆசீர்வதித்து காத்து ரட்சித்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
Tamil கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.